அது நீங்க பண்றதுக்கு பிரதி உபகாரம் கிடையாது. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருடைய
உங்களுக்கு நல்ல கைடன்ஸ் கொடுப்பீங்க. எங்க கிட்ட வந்து நாங்க எங்க கிட்ட அப்ரோச் பண்ணாம தான் சொல்ல முடியும். ஆனா நீங்க அவங்களை அப்ரோச் பண்ணாவே நல்லா அஹ், தாராளமா ஈஸியா அவங்களை போய் அணுகலாம். நல்ல விஷயம் எல்லாமே ஏற்படுற மாதிரி இருக்கு தருமபுரி மாவட்டத்துல. ஆண் குழந்தைன்னு தெரிஞ்சப்பதான் அதை வளர விடுறாங்க. அதை அது நீங்க தான். ஏன்னா அவங்களுக்கு எல்லா விஷயத்திலும் பங்கெடுத்துப்பீங்க. அவங்களுக்கு முக்கியமா கடன் உதவிகள், ஏதாச்சும் லோன் வேணும், அவங்க கஷ்ட நஷ்டம் சுகத்துக்கு பங்கெடுத்துப்பீங்க.
உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, மற்ற அலுவலர்கள் துறை சாரிய சுத துறை ரீதியான அனைத்து பணிகளையும் அரசுடைய திட்டங்களை கொண்டு வந்து பொதுமக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு அயராத பாடுபட்டு இருக்காங்க. ஆனா உங்கள்கிட்ட என்ன முக்கியத்துவம் அப்படின்னா, அந்த திட்டங்களை ஒவ்வொரு வீடாக கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள், அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், அவர்கள் ஊட்டச்சத்துக்கு மிக்க உணவுகள் கொடுக்கப்படுகின்றதா, ஆரோக்கியமான வாழ்க்கை. ஏன்னா இன்னைக்கு அந்த குழந்தைகள் தான் நாளைக்கு எதிர்கால சமுதாயம். அப்ப அவங்கள நேரடியா நீங்க போய் வீட்டுல நல்லா பார்த்து உண்மையிலேயே அவங்க ஆரோக்கியமா இருக்காங்களா, அரசு கொடுக்கக்கூடிய சத்தான உணவுகள் அந்த சிறிய மூன்று வயது குழந்தை, நான்கு வயது குழந்தைக்கு கொடுக்கப்படுகிறதா, கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு நல்லபடியாக அவங்களுக்கு சத்துமாவு கொடுக்கப்படுகிறதா, அவங்க நல்ல ஆரோக்கியமா இருக்காங்களா, அவங்க ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுத்து சமுதாயத்தில் நல்ல குழந்தையாக வர வைக்கிறதுக்கான உடல் அளவுல ஊட்டச்சத்துக்கள் இருக்குதா அப்படின்னு எதிர்கால சமுதாயத்தை நாம் எதிர்பார்த்து நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குறதுல உங்களுடைய பங்கு அளப்பரியது. அதுதான் உங்களுக்கு இவ்வளவு கான்சென்ட்ரேட். தர்மபுரியில எக்காரணத்தை கொண்டும் சிசு கொலைகள் இருக்கக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது, கருவிலேயே பாலினத்தை கண்டுபிடித்து அதை அழிக்கிற நிகழ்வு இருக்கவே இருக்கக்கூடாது. அப்படிங்கிற.
அப்படி சேர்ந்து நிற்கலாமா? அப்படி சேர்ந்து இல்லைம்மா அப்படி.
லப்பேதார வழி விட சொல்லு. அவர் என்ன பண்ணுறாரு?
அவர் நின்று ஆகணும், வழி இல்லை.
உங்க பேருமா? ரதி. இப்ப நீங்க முடிச்ச உடனே ரஜினி எழுதி அதுல எவ்வளவு ரிமார்க்ஸ் இருக்கு, ரீசன் அதை.
எனக்கு என்னமோ.